காணப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அதே போன்று ஏழாவது வலயத்தினூடாக விவசாய விஞ்ஞானங்களை உள்ளடக்கியதான அந்த ஏழாவது வலயம் அங்கே அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட் மெகா இருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதற்கு எனக்கு இந்த வேளையிலே பக்க பலமாக ஒத்துழைப்பாக. கல்முனை கார்மேல் பற்றிமா கல்லூரி தேசிய பாடசாலையினுடைய 125வது ஆண்டு நிறைவினை கொண்டாடி கொண்டிருக்கின்ற இந்த தருணத்திலே மாபெரும் கல்வி கண்காட்சி எம்முடைய கிழக்கு மாகாணத்திலே 30 வருடங்களின் பின்னர் இந்த மாபெரும் கல்வி கண்காட்சி கூடம் எம்முடைய கல்முனை கார்மேல் பற்றிமா கல்லூரி தேசிய பாடசாலையினுடைய சிறப்பான வழிகாட்டல் ஆற்றல் எம்முடைய அதிபர் முதல்வர் அருட்சகோதரர் எஸ் சி ரெஜினோல்ட் அவர்களுடைய வழிகாட்டலிலே எம்முடைய பாடசாலையினுடைய உப அதிபர்கள், பிரதி அதிபர்கள், ஆசிரியர்கள், கல்விசார் கல்விசாரா ஊழியர்கள் என எம்முடைய பாடசாலையினுடைய பழைய மாணவ சங்க உறுப்பினர்கள், எம்முடைய பாடசாலையினுடைய அபிவிருத்தி சங்க உறுப்பினர்கள் என்று எம்முடைய மாணவர்கள் என்று ஒன்றாக இணைந்து இந்த மாபெரும் கல்வி கண்காட்சி கூடத்தை அமைய பெற்றிருக்கின்றார்கள். எம்முடைய பாடசாலையினுடைய பெண்கள் பிரிவு, ஆண்கள் பிரிவு, மைதானம் ஆகியவற்றினுடைய இந்த கல்வி கண்காட்சி கூடங்கள் அமைய பெற்றிருக்கிறது. எம்முடைய ஆண்கள் பிரிவிலே முதலாவதாக எம்முடைய 4 சமயங்களை உள்ளடக்கியதாக கலை கலாச்சார விழுமியங்களை உள்ளடக்கியதாக சமய வலயமும், இரண்டாவதாக தொழில் வழிகாட்டியாக அமையப்பெற்றிருக்கின்ற தொழில் வழிகாட்டலை காண்பிக்கின்ற இரண்டாவது வலயத்திலே அந்த கல்வி கண்காட்சி கூடமும், மூன்றாவது வலயத்தினூடாக தொழில்நுட்ப பிரிவு மாணவர்களால் உருவாக்கப்பட்டிருக்கின்ற அந்த கண்காட்சி கூடம் அமைய பெற்றிருக்கிறது. நான்காவதாக சுகாதாரமும் உடற்கல்வியும் உள்ளடக்கப்பட்டிருக்கின்ற பல விளையாட்டுகளை உள்ளடக்கியதான அந்த நிகழ்வு நான்காவது வலயத்திலும், ஐந்தாவது வலயத்திலே இடைநிலை விஞ்ஞான பிரிவு மாணவர்களால் உருவாக்கப்பட்டிருக்கின்ற அந்த கண்காட்சி கூடம் அமைய பெற்றிருக்கின்றது. ஆறாவதாக நம்முடைய பௌத்த சமயத்தை பிரகடனப்படுத்துகின்ற புனித இடமா கண்டி தலதா மாளிகையினுடைய அந்த கட்டடத்தினுடைய அந்த அம்சம் இங்கே வைக்கப்பட்டிருக்கிறது. எம்முடைய அரங்கிற்கு முன்பாக எம்முடைய இரண்டாவது மொழியாகிய சிங்கள மொழியினை பிரகடனப்படுத்துகின்ற கலை கலாச்சார விழுமியங்களை உள்ளடக்கியதான அந்த ஆறாவது வலயத்திலே அங்கே காணப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஏழாவது வலயத்திலே விவசாயத்தை உள்ளடக்கியதான அந்த கல்வி கண்காட்சி கூடம் அமைய பெற்றிருக்கிறது. எட்டாவது வலயத்திலே வரலாறு, புவியியல், தொல்பொருளியல் என்ற உள்ளடக்கப்பட்டதான அந்த கல்வி கண்காட்சி கூடமும் நன்றிகளை நாங்கள் தெரிவித்துக் கொள்வதோடு எம்மோடு இணைந்து இந்த பாதுகாப்பு கடமையிலே எம்முடைய பெண்கள் பிரிவு, ஆண்கள் பிரிவு என இந்த பாதுகாப்பு கடமையில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்ற கல்முனை வடக்கு ஆதார வைத்தியசாலையினுடைய பாதுகாப்பு கடமை உத்தியோகத்திற்கு இந்த வேளையிலே எம்முடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு கல்முனை கார்மேல் பற்றிமா கல்லூரி தேசிய பாடசாலையினுடைய 125வது ஆண்டு நிறைவினுடைய மிக முக்கியமான அம்சம் நிர்வாக உறுப்பினர்களோடு இணைந்து ஊழியர்களினுடைய கூடம் ஒன்று அங்கே அமைக்கப்பட்டிருக்கிறது. எமக்கு ஒத்துழைப்பு வழங்குவதற்கான அவளுக்கான அந்த கூடம் அங்கே வழங்கப்பட்டிருக்கிறது. ஆகவே
வந்து எவ்வாறு ஆரம்பிக்கப்பட்டது இப்போதைய ஏஐ டெக்னாலஜி வரை தான் சார். அதில் ஆரம்பத்தில் வந்து தொடர்பாடல் வந்து எவ்வாறு பரிமாணம் அடைந்து வந்து குறியீட்டு மொழி மூலம் தான் அவங்க தொடர்பாடல். ஏன்னா ஆரம்பத்தில் அவங்க கதைக்கலை. அதால் ஆரம்பத்தில் மனிதன் தமது தேவைகளை பூர்த்தி செய்யறதுக்காக வேண்டி வந்து குறியீடுகள், முகபாவங்கள், சைகைகள் முறை மூலம் வந்து தொடர்பாடலை இன்னொரு மனுஷனோட ஏற்படுத்தினாங்க. பிற்பட்ட காலப்பகுதியில் விலங்குகள், பறவைகள் மூலம் அவங்க கதைக்கிறத பார்த்து தாங்களும் கதைக்கோணும் என்ற ஒரு கன்செப்டில் வர நேரம் அவங்கள கதைக்கிறதுக்கு ஆரம்பிக்கிறாங்க. ஆரம்பித்ததுக்கு பிறகு கூரிய ஆயுதங்கள், கற்களை பயன்படுத்தி கிறுக்கிறதுக்கு மேற்கொள்றாங்க. அதன் மூலம் எழுத்துக்கள் பலவை தோற்றம் பெறுகிறது, ஓவியங்கள் தோற்றம் பெறுகிறது. இதன் மூலம் வந்து எழுத்துக்களம்.
ஒரு புகைப்படம் ஆயிரம் கதை சொல்லும். ஸோ இதில் இருக்கிற எல்லா ஃபோட்டோஸுமே மொபைலில் எடுக்கப்பட்ட ஃபோட்டோஸ். இந்த ஃபோட்டோஸ் நம்ம சாதாரணமாக பார்த்த மாட்டோம், வடிவான photo, black and white photos அப்படின்னு சொல்லிடுவோம். பட் அப்படி இல்லை, இதில் இருக்கிற எல்லாமே ஸ்டோரி டெல்லிங், விஷுவல் ஸ்டோரி டெல்லிங்கை யூஸ் பண்ணி எடுக்கப்பட்ட ஃபோட்டோஸ் தான் இது எல்லாமே. ஸோ இதை சாதாரண பார்த்த மாட்டோம், இதில் இருக்கிற ஸ்டோரிஸ்லாம் நமக்கு விளங்காது. பட் வேற ஒரு விமர்சனையான கண்ணோட்டத்தில் இந்த ஃபோட்டோவை பார்க்குற நேரம் நமக்கு ஒவ்வொரு ஒரு ஸ்டோரிஸ் விளங்கும். பட் நம்ம வேற ஒரு நம்மளோட கண்ணோட்டத்தை மாற்றி இந்த ஃபோட்டோஸை பார்த்த மாட்டோம். நம்மளோட சொசைட்டியில் இருக்கிற நிறைய என்விரான்மெண்ட், சொசைட்டியில் இருக்கிற நிறைய பிரச்சனை இந்த ஃபோட்டோஸ் எல்லாம் காட்டுது. அந்த வகையில் இந்த ஃபோட்டோஸோட மீனிங் ஐடியா இருக்கா? ஸோ இந்த ஃபோட்டோட மீனிங்ல பார்த்த மாட்டா, இந்த ஃபோட்டோட மீனிங்கை பார்த்த மாட்டா. இந்த இடத்துல இவர் ஒரு கல்முனையில பிச்சை எடுக்கிறவர். ஸோ இவரை பார்த்தீங்கன்னா இவருக்கு ஒரு கால் இல்லை, பட் இவருக்கு ரெண்டு கை, ஒரு கால் இருக்கு. அதை அந்த ஒரு கையை யூஸ் பண்ணி தான் அவர் அந்த வீல் சேரை மூவ் பண்ணுவேன். ஸோ எல்லா இடம் மூவ் பண்ணுறதுக்கு அவர் ஒத்த கையை தான் நம்பி இருக்கு. ஸோ அது எவ்வளோ கஷ்டப்பட்டு அவர் அந்த இடத்த மூவ்.
எத்தனை என்ன வகுப்பு படிக்கிறீங்க?
ஸோ நான் ஆர்ட்ஸில் வந்து அவுட் ஆன ஒரு ஸ்டூடெண்ட் தான் நான்.
நீங்கள் ஆர்ட்டில் அவுட் ஆகின ஸ்டூடெண்ட்ஸ். இப்போ தற்போதைக்கு என்ன செய்கிறீங்க?
ஸோ தற்போதைக்கு நான் செஞ்சு கொண்டிருக்கிறது இந்த மொபைல் யூஸ் ஃபோனை யூஸ் பண்ணி விஷுவல் ஸ்டோரி டெல்லிங் நான் செஞ்சு கொண்டிருக்கேன். அந்த வகையில் ஃபோட்டோஸை எடுத்து ஸோ அது மூலமாக கதைகளை சொல்லி கொண்டிருக்கேன்.
நான் கேட்குறேன் என்னென்னு சொன்னால் உங்கள்கிட்ட, நீங்கள் உயர்தரத்துக்கு பிறகு என்ன செய்கிறீங்க?
ஸோ இதுக்கு பிறகு நான் வந்து சார் இல்லை, நான் இது வந்து ஹொபியாக தான் இந்த ஃபோட்டோகிராஃபியை செஞ்சு கொண்டிருக்கேன்.
நீங்கள் உங்களோட இது வந்து ஹொபி வந்து ஃபோட்டோகிராஃபி.
ஃபோட்டோகிராஃபியை செஞ்சு கொண்டிருக்கேன்.
நீங்கள் இப்போ இங்கே ஏழு எத்தனை ஆண்டு எடுத்தீங்க?
ஏழு எடுத்து 2024ஆம் ஆண்டு.
2024. இப்போ நீங்கள் என்ன செய்கிறீங்க? என்ன படிக்கிறீங்க? கேம்பஸுக்கு என்ன பண்ணிக்கிறீங்களா?
என்ன பண்ண அப்ளை பண்ணி இப்போ தான் நான் ரிசல்ட் வந்து அப்ளை பண்ணிருக்கேன். இது வரைக்கும் ஒன்றுக்கும் போகல.
இப்போ என்ன ரிசல்ட்ஸ்?
எனக்கு எடுத்து பிசிஎஸ்.
ஆ?
பிசிஎஸ்.
பிசிஎஸ் ஆர்ட்ஸ் படிச்சீங்க?
ஆர்ட்ஸ் படிச்சேன்.
என்னென்ன பாடம் எடுத்தீங்க?
நான் எடுத்த home economic, media, geography.
Ah?
Home economic, media, geography.
Ah, right, okay.
Bonsai tree, மருத மரத்தை வந்து பொன்சாயில் எப்படி வச்சு வளர்க்குறேன்னு சொல்றதுக்கான ப்ராஜெக்ட். அப்படி.
So, as within the school premises, the exhibition truly reflected the interdisciplinary efforts and academic strength of our students and staff. It not only allowed students to express their knowledge creatively, but also bond together the school community in appreciation of their effort.
என்ன பிரிவு இது?
And
ஆ, என்வாயர்மெண்ட். நீங்கள் என்ன படிக்கிறீங்க?
ஏ லெவல்.
ஏ லெவலில் என்ன படிக்கிறீங்க? ஏ மேத்ஸ் படிக்கிறீங்க. செகண்ட் இயரா ஃபஸ்ட் இயரா? ஃபஸ்ட் எழுதிட்டீங்க.
எழுதிட்டா.
என்ன ரிசல்ட்?
C2S.
C2S. எந்த இடம் சொன்னீங்க? ஊர் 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 பாண்டிரு பாண்டிரு. வா, அடுத்தாளுங்க வேறு.
இல்ல இல்ல, கேமரா.
இதில் வந்து இப்போ என்ன விளங்கப்படுத்துறீங்க? இதில் என்னதை சொல்கிறீங்க?
பொலித்தீன் அதுகளுக்கான ரீயூஸ்களை பத்தி.
பொலித்தீன்.
பொலித்தீன் ரீயூஸ் மற்றது சேதன பசலை தயாரிக்க அதுகளுக்கு.
சேதன பிள்ளை கொம்போஸ்ட் தயாரிக்கிறது. எங்க வேற?
வேற அந்த கத்தரி, வீட்டு தோட்டம், ஹெர்பல் பிளான்ட்ஸ் அதுகளை பத்தினது, பொன்சாய் ட்ரீ செய்யறது அதுகளை பத்தின.
இது?
கம்போஸ்ட் சேதன பசலைக்குரியது ஒரு ஆள் ப்ராஜெக்ட். அது வந்து இன்டோர் தாவரங்களை வந்து வளர்க்குறது, உள்ளக காற்றின் தரத்தை பேணுறதுக்கு. மற்ற இதுகள் வந்து இடவசதியை குறைக்கிறதுக்காக பிளாஸ்டிக்
ஆ ஆ இரவு
பிளாஸ்டிக் ரீயூஸுக்காக இந்த பிளான்ட்ஸுகள். மற்ற இடவசதியை குறைக்கிறதுக்கு இப்படி தொங்க விடுற பிளான்ட்ஸ் இதுகளை பற்றி. இப்படி மற்றதா வந்து இது வந்து கழிவுப் பொருட்களை பயன்படுத்துறது, பனையோலை ஆக்கங்கள், இது வீட்டு தோட்ட மரக்கறிகள், இதெல்லாம் மூலிகை கன்றுகள்.
All 13 subjects were represented through engaging exhibits. Even subjects like agriculture were brought to life with live plants and greenery thoughtfully arranged around the school campus. Senior class students presented advanced projects across streams, biology and chemistry showcased dreams and discoveries.
Participate, enjoy, and make the most of this day filled with knowledge, creativity, and fun. Let's make learning exciting together.
Kalmunai Gabriel பற்றிமா கல்லூரி தேசிய பாடசாலையினுடைய 125வது வருடங்களின் பின்னர் இந்த மாபெரும் கல்வி கண்காட்சியானது எமது பாடசாலையில் இடம்பெறுவதை இன்று பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம். சிறப்பான முறையில் விளையாட்டு என பல பல்துறை சார்ந்த கண்காட்சி கூடங்களை அமைக்கப்பட்டு நம்முடைய பாடசாலை மாணவர்களுக்காக தங்களது கல்வி வளர்ச்சியை மேம்படுத்தும் முகமாக இந்த மாபெரும் கல்வி கண்காட்சி கூடங்கள் அமைக்கப்பட்டு இந்த அதனைத் தொடர்ந்து நேற்றைய தினம் 54 பாடசாலையினுடைய பாடசாலை மாணவர்கள், ஆசிரியர்கள், அதிபர்கள் என்று 8000க்கும் மேற்பட்ட பார்வையாளர்கள் நேற்றைய தினம் இந்த கல்வி வித்தியாலய மாணவர்களை நாங்கள் அன்போடு வருக வருக என நாங்கள் வரவேற்றிருக்கின்றோம். சிறப்பான முறையிலே 125 ஆண்டு நிறைவினை புகழ் பார்த்து கொண்டாடி கொண்டிருக்கின்ற எம்முடைய கல்முனை பற்றிமா கல்லூரியினுடைய பெண்கள் பிரிவு, ஆண்கள் பிரிவு, அடுத்தபடியாக மைதானம் என்று ஏராளமான கல்வி கண்காட்சிகளை அமைக்கப்பட்டு ஏராளமான அதிதிகளை வரவேற்று இந்த 125வது ஆண்டு நிறைவினை நாங்கள் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். குறிப்பாக வலயத்திலிருந்து வலய கல்வி பணிப்பாளர்கள், வலய கல்வியைச் சேர்ந்த ஏராளமான அரசு உத்தியோகத்தர்கள், அது மாத்திரமல்லாது மாகாண கல்வி பணிப்பாளர், மாகாண அரச கல்வி திணைக்களங்களிலிருந்து ஏராளமான பணிப்பாளர்கள், அது மாத்திரமல்லாது எம்முடைய கல்முனை கல்வி வலயம், அதே போன்று திருக்கோயில் கல்வி வலயம் கண்காட்சி கூடங்களுக்கு ஏராளமான மாணவர்கள் வந்து பயன் பெற்றதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. இன்றைய தினம் 3000க்கு மேற்பட்ட பார்வையாளர்கள் வருகை தந்திருப்பதாக எம்முடைய தகவல் பிரிவினர் நமக்கு அறிவித்து கொடுத்திருக்கின்றார்கள். இன்றைய தினம் 3000 மாணவர்களை தாண்டி இருக்கின்றது எம்முடைய இந்த மாபெரும் கல்வி கண்காட்சியானது. சரியாக நேரம் 12:20 இருக்கின்றது. ஆகவே கடந்த 1900 ஆண்டு உருவாக்கப்பட்டு கிட்டத்தட்ட 125 வருடங்களை கடந்து பல சாதனையாளர்களையும் பல வெற்றிகளையும் பல வரலாற்றுகளையும் கொண்டிருக்கின்ற எம்முடைய கல்முனை கல்முனை பற்றிமா கல்லூரி தேசிய பாடசாலையினுடைய இந்த மாபெரும் கல்வி
மற்றும் கடலாசிகள், பொறிகள் போன்றவற்றை உரிய முறையில் அங்கங்கே வைக்கப்பட்டிருக்கிற குப்பை தொட்டியில் இடுமாறு உங்களை பணிவாக கேட்டுக்கொள்கின்றோம். ஏனெனில் இன்றைய தினம் நேற்றைய தினம் உங்களை பணிவாக கேட்டிருக்கின்றோம்.
இந்த மங்களவாசகத்தோடு ஒளி
அது வைக்கலாம், அங்கே வைக்கலாம்.
அல்கி இது அவ்வளவு நுண்ணங்கி, கடல் வாழ்க்கைக்குரிய நுண்ணங்கி. அல்கா இவ்வளவு ராஜ்யம் புரோட்டிஸ்டாக்குரியது. இந்த அல்காவில் வந்து 4 வகையான அல்கா இருக்கு. சிவப்பு அல்கா, பச்சை அல்கா, கபில அல்கான்னு சொல்லி. சிவப்பு அல்கா வந்து ஜெலிடியா இந்தா இருக்கு. பச்சை அல்காவில் வந்து உல்வா, கபில அல்காவில் வந்து சாகசம் இந்தா இருக்கு. அடுத்தது வந்து பொற்கபில அல்கா ஒன்று இருக்கு. அதுக்கு டயட்டம்ஸ் உதாரணமா சொல்லலாம். அது நம்ம எடுக்க இயலாது. இங்க அவ்வளவு வச்சு.
உங்களுக்கு தெரிஞ்சாங்களா யாரும் கல்முனை ஃபீல்டில் ஒர்க் பண்ணுறாங்களா?
ஹஸ்பண்ட் ரோட் சேஃப்டியில் ஒர்க் பண்ணுறேன்.
மீரா டீச்சர்.
Teacher.
Colour changes.
Ah?
Colour changes. Chemicals வச்சு கலர் சேஞ்சஸ். கெமிக்கல்ஸை வச்சு கலர் சேஞ்சஸ் செஞ்சு காட்டுறோம். கனவளவு வெப்ப
ஆ, Wesley high school, Wesley உயர்தர பாடசாலை. Okay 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 okay.
Maths, Science, English, history, civics, Tamil, Sinhala, and many other disciplines.
ஆ சரி. யாரு? நானா? நீ யாரா?
Highlight the
ah?
Live with live plants and greenery thoughtful arranged around the school campus. Senior class students presented advanced projects across streams, biology and chemistry showcased. Dear students and teachers, as you explore the exhibition, you will notice that many of the exhibits are directly based on a historical model or a mathematical concept. Everything is tied to what you have learned in the classroom. So, as you walk through the zone, let your mind connect what you see with what you have checked. It's a fun and powerful way to memorize and understand your subject better.
என்ன சாமான் சொல்லுங்களேன்.
இது வந்து தேன் செயற்கையான முறையில் தேனி வளர்ப்பு செய்கிற ஒரு பெட்டி உண்டு. இதுக்கால தான் தேன் பூச்சி வெளியே போய் வெளியே வரும், உள்ளுக்கவும். இது வந்து அதில் இனப்பெருக்கம் முட்டை.
பயோடெக்கா படிக்கீங்க? ம்.
முட்டைகளை இதுக்குள்ளே சேகரித்து வைக்கும்.
ம்.
கீழுக்குள்ள இருக்கிற லேயரில் வந்து தேன் வதை கட்டி தேன் சேமிக்கும். நம்ம இது வதை கட்டிட்டுன்னு தெரிஞ்ச உடனே அதை என்ன செய்யணும்டா, மெஷினரிஸ் இல்லாட்டி துணிகளில் வச்சு சுற்றி எடுத்தா சுத்தமான தேனை நம்ம பெறலாம்.
மண் இல்லாம தண்ணியில வாழக்கூடிய இந்த கொச்சியில தண்ணியில வளர்ந்தானே மண் இல்லாம அப்படியான தாவரம் இந்த மோட்டார் சிஸ்டம் மூலம் ஆன் பண்ற மோட்டார் ஆன் பண்ண தண்ணி மேல போகும். இது யூஸ் ஆன பிறகு மிச்ச தண்ணி, இந்த மிச்ச தண்ணி இந்த தாவரம் யூஸ் ஆகும். எல்லா தண்ணியும் தாவரம் எடுக்காது தானே. அதுல இருந்து வர எக்ஸஸ் ஆன தண்ணியை இதுல எடுக்கும். இது வந்து வேஸ்ட் வாட்டர் தானே, தாவரத்துக்கு போயிட்டு வர தண்ணி. அப்ப இது வேஸ்ட் வாட்டர், இதை இங்கே பம்ப் பண்றோம்.
எந்த ஸ்கூல்லேருந்து வந்திருக்கீங்க? ஆ, கணேசா.
கணேஷா.
அங்கே சேனக்குடி இப்போ கணேசா வித்யாலயத்துலேருந்து. எத்தனாவது படிக்கிறீங்க? ஆ, 9. எப்படி இருக்கு எக்ஸிபிஷன்?
சூப்பரா இருக்கு.
ஆ, சூப்பராக இருக்கா?
சூப்பரா இருக்கு.
ஏன் சூப்பர்னு சொல்கிறீங்க?
நல்லா இருக்கு.
ஆ,
எல்லாம் பிடிச்சிருக்கு.
பிரயோசனமாக இருக்கா? பிரயோசனமாக. எத்தனாவது படிக்கிறீங்க?
9.
ஆ, 9.
9.
நல்லா நல்லா இருக்கு. உங்களுக்கு கண்ணை கவர்ந்தது எது?
எல்லாமே நல்லா தான் இருக்கு.
ஆ?
எல்லாம் நல்லா.
என்ன கண்ணத்தை கவர்ந்த எது? ஆ?
எல்லாம் வடிவா இருக்கு.
எல்லாம் நல்லா இருக்கு. என்ன மாதிரி எல்லாம்? எல்லாம் நல்லவா? சரி, சொல்லுங்க, என்ன மாதிரி?
இது வந்து இருவித்திலை தாவரத்துல வந்து வித்து வளர ஸ்டேஜஸ் வந்து
இருவித்திலை தாவரம், டைகோட்டிலிடன் பிளான்ட். அதுக்கு
இதுல வந்து வித்து முளைக்கிற ஒவ்வொரு ஸ்டேஜையும் வந்து நாங்க ரியலா காட்டியிருக்கோம்.
ஆமாம். அதில் வளர்ச்சி என்ன மாதிரி இருக்குன்றதை காட்டுறீங்க. நீங்கள் என்ன?
இது வந்து artificial waterfall model.
Artificial Waterfall, அதாவது
Waterfall model. செயற்கையான முறையில் ஒரு நீர்வீழ்ச்சி.
செயற்கையான முறையில் செயற்கையான முறையில் நீர்வீழ்ச்சி அமைச்சிருக்கிறீங்க.
நீர்வீழ்ச்சி ஒன்று அமைச்சு.
எப்படி சொல்லுங்களேன்.
செயற்கையான முறையில் ஒரு நீர்வீழ்ச்சி அமைச்ச ஒரு மாடல். செயற்கையான முறையில் நீர்வீழ்ச்சி அமைச்ச ஒரு மாடல்.
நீங்களும் பயோடெக்.
இது கிணற்றிலிருந்து பம்ப் மூலம் பயிர்ச்செய்கைக்கு நீர் வழங்குற ஒரு மாடல்.
கிணத்துல இருந்து எப்படி நீங்கள் பயிற்சிக்கு தண்ணியை பம்ப் பண்ணுறீங்க?
பம்ப் பண்ணி பயிர்ச்செய்கைக்கு வழங்குற ஒரு மாடல்.
Water supply.
தயவு செய்து நீங்கள் உங்கள் நிகழ்வுகளை நீங்கள் அது மாத்திரமல்லாது ஆண்கள் பிரிவினரும் எங்களுடைய நம்முடைய பெண்கள் பிரிவினரும் எங்களுடைய ஆரம்ப பெண்கள் மாணவர்களால் உருவாக்கப்பட்டிருக்கின்ற
நீங்கள் எல்லாரும் பயோடெக் ஸ்டூடெண்ட்ஸா? பயோடெக்கா? Agriculture students. அங்கே இது என்னது?
ஒன்றிணைந்த பயிற்சி.
ஒன்றிணைந்த பயிற்சியை. சொல்லுங்களேன், என்ன மாதிரி?
விலங்குகளால் வர கழிவுகள் பசலையாக பயன்படுகிறது. பசலை ஏனைய கழிவுகளை இந்த உயிர்வாயு உற்பத்திக்காக பயன்படுத்துகிறோம். அதிலிருந்து இப்ப ஒன்றிலிருந்து வாரது மூலம் இன்னொன்று பயன்பெறுது. இதெல்லாம் ஒன்றிணைந்த பயிற்சியாக.
என்ன மாதிரி? சொல்லுங்களேன், என்ன மாதிரி சொல்லுங்களேன்.
இது நீர்மய ஊடகம்.
ஆ?
இந்த நீர்மய ஊடக வளர்ப்பு இது.
விலங்கு இல்லை.
நீர்மய ஊடக வளர்ப்பு. இது வந்து அல்பர்ட் கரைசல் தான் இதுக்கு பயன்படுத்துவோம். இதுல வந்துட்டு தும்பு சோசு பயன்படுத்துறதுக்கண்டா இது வந்து ஈரலிப்பை பற்றி வச்சுக்கிறதுக்காக இலையை உற்பத்தியாக கொண்ட தாவரங்களை அதில் பயன்படுத்துவோம்.
பயிற்சி என்ன மாதிரி?
இது வந்து பயிற்சிகையில் மூன்று வகை இருக்கு. அதுல மூன்று வகை இருக்கு பயிற்சிகையில். பயிற்சிகையில்.
வலயத்தில் உயிரியல் பிரிவு மாணவர்களினால் அங்கே உங்களுடைய குருதி இரத்த பரிசோதனை பல அம்சங்கள் உருவாக்கப்பட்டு அங்கே காணப்படுகின்றது. அதே போன்று பௌதிகவியல் மாணவர்களினால் அங்கே பல படைப்புகள், கண்டுபிடிப்புகள் உருவாக்கப்பட்டு அந்த இரண்டு கூடங்களிலே நம்முடைய அந்த விளையாட்டு அம்சங்களை உள்ளடக்கியதாக மைதானத்துக்குள்ளே அந்த வேடிக்கை, வினோத விளையாட்டு நிகழ்வுகள் அமையப்பட்டிருக்கிறது.
Playground is full of energy and joy. Don't miss the chance to join in the fun throughout the day. Our students truly excel, demonstrating their talents across various subjects. Each exhibit was thoughtfully prepared, aligned with their academic syllabus and creative. Biology and chemistry showcased dreams and discoveries through live experiments and conceptual models. The technology stream highlighted innovations and practical applications. The commerce stream recreated real-life banking systems.
என்னுடைய முன்னாள் வைத்திய அத்தியட்சகர் முரளீஸ்வரன் சார் அவர்களுக்கு என்னுடைய நன்றிகள். தற்பொழுது மட்டக்களப்பு மாகாண சுகாதார பணிப்பாளராக தற்பொழுது தனது பதவியினை ஏற்று சிறப்பான முறையிலே எம்முடைய பாடசாலைக்கு பல வழிகளிலும் உதவி செய்த, பல ஒத்துழைப்பும் உறுதுணையாகவும் இருந்த எம்முடைய கல்முனை வடக்கு ஆதார வைத்தியசாலையினுடைய முன்னாள் வைத்திய அத்தியட்சகர் முரளீஸ்வரன் சார் அவர்களுக்கு எம்முடைய பாடசாலையின் சமூகத்தின் சார்பாக இந்த வேளையிலே எம்முடைய நன்றிகளையும் பாராட்டுகளையும் இந்த வேளையிலே தெரிவித்துக் கொள்கின்றோம். சிறப்பான முறையிலே வெற்றி நடை போட்டு தனக்கென ஒரு தனி நாமத்தோடு இங்கே சென்று கொண்டிருக்கின்ற எம்முடைய பாடசாலையான கார்மேல் பற்றிமா கல்லூரி தேசிய பாடசாலையினுடைய 125 ஆண்டுகளை கடந்து சிறப்பான முறையிலே சென்று கொண்டிருக்கின்ற இந்த தருணத்திலே எம்முடைய இலங்கையின் கிழக்கு மாகாணத்தில், குறிப்பாக அம்பாறை மாவட்டத்திலே கல்முனை மாநகரின் தனித்துவம் என்று தன்னகத்தை கொண்டு இயங்கிக் கொண்டிருக்கின்ற எம்முடைய கல்முனை கார்மேல் பற்றிமா கல்லூரி தேசிய பாடசாலையினுடைய மாபெரும் கல்வி கண்காட்சி கூடங்கள் சிறப்பான முறையிலே ஏராளமான பார்வையாளர்கள் வருகை தந்த வண்ணம் காணப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். முதலாவது நாளிலே நேற்று முன்தினம் சிறப்பான முறையிலே 2000 இந்த பாடசாலையினுடைய பாடசாலை மாணவர்கள் வருகை தந்து எம்முடைய இந்த கல்வி அது மாத்திரமல்லாது பழைய மாணவர்கள், எம்முடைய பாடசாலையினுடைய அபிவிருத்தி சங்க உறுப்பினர்கள் என ஒன்றாக இணைந்து ஒரே
இன்னும் போகல. இப்போ எக்ஸாம்பிள் கொடுத்து இப்போ போவாங்க. இனிமேல் போவாங்க.
நன்றியினை கூறிக்கொள்வதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். அத்தோடு என்றும் எமது பாடசாலையின் பின்னணியிலே இருந்து கொண்டு பல்வேறுபட்ட உதவிகளை செய்து கொண்டு சேர்ந்த பார்வையாளர்களாக மொத்தம் 8849 பார்வையாளர்கள் நேற்றைய தினம் இந்த கண்காட்சியினை பார்வையிடுவதற்காக வருகை தந்திருந்தார்கள். இன்றைய தினம் இதுவரை நேரமும் 33 பாடசாலைகளைச் சேர்ந்த 3500 மாணவர்கள் இந்த கண்காட்சியினை பார்வையிடுவதற்காக வருகை தந்திருக்கிறார்கள் என்பதனை மகிழ்ச்சியோடு அறிய தருகின்றோம். இன்றைய தினம் இந்த கண்காட்சியினை பார்வையிடுவதற்காக வருகை தந்த பாடசாலைகள் Child Jesus Pre School Kalmunai, Paddiruppu Udayapuram Tamil Vidyalayam Kallaru, Kalmunai Pudunagar GTMS, Kalmunai Pandiruppu Maha Vidyalayam, Navithanveli Vivekananda Maha Vidyalayam, Senaikudiyiruppu Ganesha Maha Vidyalayam, Palugamam Kandumani Maha Vidyalayam, Nintavur Al Maskar பெண்கள் உயர்தர பாடசாலை, சம்மாந்துறை கோரக்கோயில் தமிழ் வித்தியாலயம், காரைதீவு RKM பெண்கள் பாடசாலை, கல்முனை மரியம் தெரேசா பாடசாலை, கல்முனை சிங்கள வித்தியாலயம், அக்கரைப்பற்று RKM வித்தியாலயம், பெரிய கல்லாறு மகா மத்திய கல்லூரி, காரைதீவு சண்முகா மகா வித்தியாலயம், காரைதீவு விஷ்ணு வித்தியாலயம், 15ஆம் குழனி விவேகானந்தா மகா வித்தியாலயம், பழுகாமம் கலைவாணி வித்தியாலயம், பெரிய நீலாவணை விஷ்ணு மகா வித்தியாலயம், கல்முனை வெஸ்லி உயர்தர பாடசாலை, பட்டிருப்பு முகட்மலை மகா வித்தியாலயம், பல்லாவளை மகா வித்தியாலயம், வீரச்சோலை GTMS வித்தியாலயம், சம்மாந்துறை கோழிக்குரஸ் மகா வித்தியாலயம், கல்முனை விவேகானந்தா வித்தியாலயம், காரைதீவு விக்னேஸ்வரா வித்தியாலயம், வேம்புயடி கலைமகள் வித்தியாலயம், சம்மாந்துறை கலைமகள் வித்தியாலயம், பட்டிருப்பு கொட்டாச்சி மடம் மகா வித்தியாலயம் ஆகிய பாடசாலைகள் மொத்தமாக 33 பாடசாலைகள் இன்றைய தினம் எமது கண்காட்சியை பார்வையிடுவதற்காக வருகை தந்திருக்கிறார்கள் என்கிற ஒரு மன மகிழ்ச்சியான ஒரு தகவலை அனைவருக்கும் அறிய தந்து கொண்டு, இன்றைய 2 மணி தொடக்கம் வெளி பார்வையாளர்களுக்கான நேரம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. 2 மணி தொடக்கம் இன்று இரவு 7:30 மணி வரை வெளி பார்வையாளர்கள் வழங்கப்பட்டிருக்கிறது என்பதனை அனைவருக்கும் பொதுவான ஒரு அறிவிப்பாக வழங்கிக் கொண்டு, இன்று பிற்பகல் வேளையில் 2 மணிகளுக்கு பிறகு பிற்பகல் பின்னர் வெளி பார்வையாளர்கள் பார்வையிடுவதற்காக மைதானம் வழங்கப்பட்டிருக்கின்ற விளையாட்டு வடிவமைப்புக்காக மட்டும் அவர்களுக்குரிய நிகழ்ச்சி அறவிடப்படுகிறது என்பதையும் அறிய விரும்புகிறோம்.
பாடசாலையினுடைய இந்த 125வது ஆண்டு நிறைவு கொண்டாட்டங்களில் அனைவரையும் உள்ளடக்கலாக ஏராளமான நிகழ்வுகளை கடந்து சென்று கொண்டிருக்கின்ற இந்த தருணத்திலே கடந்த 3 நாட்களாக எம்முடைய மாபெரும் கல்வி கண்காட்சி கூடங்கள் அமைய பணிபுரிந்து பல வெற்றிகளை பெற்று, பல சாதனைகளை பெற்று, பல அரசு திணைக்களங்கள், பல திணைக்களங்கள், அது மாத்திரமல்லாது தனியார் நிறுவனங்கள், பல உலகளாவிய ரீதியிலே பிரபல்யமாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற எமது பாடசாலையினுடைய வரலாறு என்றும் இணையாகாது. ஆகவே எம்முடைய 125 வருட காலத்திலே பல ஏராளமான வெற்றி சாதனைகளை நிலைநாட்டிய ஒரு பாடசாலையாக கிழக்கு மாகாணத்தில் மனத்தமிழ் தனித்துவமான இடத்தை பிடித்து தனி நாமத்தோடு செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற எம்முடைய கல்முனை பற்றிமா தேசிய.